அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் குமரிக்கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. மேலும் இருபத்தி நான்கு மணி நேரம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குமரிக்கடலில் அதற்கு குமரிக்கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. நாளை குமரிக்கடல் முதல் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வரை நீண்ட சுழற்சியாகவும் மே பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தேதிகளில் தமிழக நிலப்பகுதியில் நீடிக்க வாய்ப்பு தென்படுகிறது. மே இருபத்தி ஒன்றுக்கு அதாவது மே இருபத்தி ஒன்று தேதிக்கு பிறகு, அதாவது மே இருபத்தி ஒன்று பொறுத்த மட்டில் வங்கக்கடலில் இறங்கி மேலும் காற்று சுழற்சி தீவிரமடைந்து தீவிரமடைந்து புயலாக உருவெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை புயலாக உருவாகும் சமயத்தில் அதற்கு ரெமல் புயல் என்று அதற்கு பெயர் வைக்கப்படும். அது தீவிர புயலாக உருவாகும் அதை உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதை கரையை கடக்கும் சமயத்தில் மணிக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு மேல் கரையை கடக்கும். மே இருபத்தி ரெண்டு பொறுத்த மட்டில் தமிழக கடலோர பகுதியில் ஒரு சுழற்சியும் அந்தமானுக்கு கிழக்கு பகுதியில் ஒரு சுழற்சியும் நீடிக்கும். அந்தமானுக்கு கிழக்கு பகுதியில் நீடிக்கும் சுழற்சியின் அது தீவிரம் காரணமாக தமிழக கடலோர பகுதியில் நீடிக்கும் சுழற்சி வலுவிழக்கக்கூடும். அதாவது அந்தமான் சுழற்சி மியான்மரில் கரையை கடக்கும், அதாவது தீவிரமடைந்து மியான்மரில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம், அதாவது மியான்மரில் ஏதேனும் ஒரு பகுதியில் கரையை கடக்கும். காற்று சுழற்சி என்பதால் தினசரி அதை தினசரி தான் ஆய்வு செய்து அறிக்கை வழங்க முடியும். முன்கூட்டியே அது தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர் அதை ஆய்வாளர்களால் கூட அறிவிக்க முடியாது. இருந்த போதிலும் நம்முடைய சேனலில் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். உயர் அழுத்தம் பொறுத்தமட்டில் வங்கக்கடல், மற்றும் அரபிக்கடலில் என இருவேறு கடலிலும் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே லேசான மிதமான இடிமழை பதிவாகும். கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இடிமழை, அதை அதாவது கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இடிமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது கொங்கு மாவட்டங்கள் பொறுத்த மட்டில், அதாவது கிருஷ்ணகிரியின் அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் பொறுத்த மட்டில் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, குன்னத்தூர், ஊத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, தருமபுரி மாவட்டத்தின் நெருப்பூர், இந்தூர், அனுமந்தபுரம், பாப்பிரெட்டிப்பாளையம், சேலம் பொறுத்தமட்டில் மேட்டூர், எடப்பாடி, மேட்டூர் அணை, ஏற்காடு, ஓமலூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி, திருச்செங்கோடு, கரூர் மாவட்டத்தின் பரமத்தி, அரவக்குறிச்சி, கடவூர், கரூர், குளித்தலை, தோகமலை, திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், ஈரோடு மாவட்டத்தின் தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு, தொட்டியம்பாளையம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரியநகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன்புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர், தென் மாவட்டமான தேனியின் கும் அத்தேனி மாவட்டத்தின் கும்பக்கரை, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, சின்னமனூர், தேனி, மதுரை மாவட்டத்தின் பழமுதிர்சோலை, அழகர் கோயில், மதுரை, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஏழுமலை, பெரியார், கல்லுப்பட்டி, திருமங்கலம், புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் விராலிமலை, அன்னவாசல், புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், கட்டுமாவாடி, மணல்மேல்குடி, சிவகங்கையின் சங்கம்புணரி, நெய்க்குப்பி, பிள்ளையார்பட்டி, செட்டிநாடு, காரைக்குடி, மதகுப்பட்டி, மானாமதுரை, சிவகங்கை, அன்னவாசல், ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, திருவெங்கடம்பட்டு, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், பரமக்குடி, கமுதி, கடலாடி, சாயல்குடி, கீழக்கரை, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தூத்துக்குடியின் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், கயத்தார், விருதுநகரின் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி, ஆலங்குளம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோயில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலியின் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி, மணிமுத்தாறு, திருநெல்வேலி, கங்கை கொண்டான், பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை, குலசேகரம், குழித்துறை, இரணியல், பூதப்பாண்டி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட அதாவது கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் பரவலாக லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். ஓரிரு பகுதியில் கனமழை பதிவாகும். இடிமழை என்பதால் காற்றுடன் கூடிய மழை, கனமழை, இடி மின்னலுடன் கூடிய மழை என பதிவாகும். கனமழை காரணமாக இன்று தமிழகத்திற்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வெப்பநிலை பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் மட்டும் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அல்லது முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டி பதிவாகும். பிற அநேக மாவட்டங்களில் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் ஒட்டி பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டி வெப்பம் பதிவாகக்கூடும். அடுத்தபடியாக கேரளா பொறுத்தமட்டில் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். மே பதினெட்டு முதல் தென் மாவட்ட தென் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் தேவையில்லாமல் கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக மே இருபத்தி நான்கு வரை அதாவது கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் அதை என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.